நான் உங்கள் நண்பன் முத்துக்குமார் பாஸ்கரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கலர் பலூன் சேனலில் என்ன ஒரு டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் எப்போதும் உங்கள்கிட்ட அன்போட உரிமையோடு கேட்குறது தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களை வீடியோ பார்க்க போகலாம். அதாவது நண்பர்களே, தடுமாறிய சொல்லும் தடம் மாறிய பொருளும் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம தமிழில் விளங்குகிற சொலவடைகள், பழமொழிகள், அர்த்தம் மாறி இருக்க அந்த பழமொழிகளை அதோட உண்மையான அர்த்தம் என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவிலையும் பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடியே நிறையா வீடியோ இந்த வரிசையில் போட்டிருக்கோம். அதில் இந்த வீடியோ நம்ம வந்து ஒன்றா நம்ம எடுத்துக்கலாம். இதில் முதல் சொல்லு என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். நம்ம கலர் பலூன் சேனல் வீடியோவில் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்குற இந்த வார்த்தை சுத்தம் சோறு போடும். இது என்னப்பா புதுசாக இருக்கா, அது ஏற்கனவே நம்ம எல்லாம் பார்த்தது தானே, சுத்தம் சோறு போடும் அப்படின்னதுமே நம்ம எல்லாம் விளையாட்டாக சொல்கிறது சுகாதாரம் குழம்பு ஊற்றும் அப்படின்னு சொல்கிறது, அதுதான் எல்லாம் பழக்கி போன வார்த்தை தானே, இதில் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது நம்ம நேரடி அர்த்தம் என்னென்னா, சுத்தபத்தமாக இருந்தாக்கா சோறு கிடைக்கும் அப்படின்னா எப்படிப்பா அது, நான் நல்லா காலையில் டெய்லி குளிச்சிடுறேன், ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக அயர்ன் பண்ணி போட்டுக்கிறேன், வீட்டில் சமைச்சு கொடுத்துட்றாங்க, சாப்பிட்றேன், நான் சுத்தமாக இருந்தால் சோறு போடும்னு சொல்கிறாங்க, அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு நம்மளாம் யாராவது நினச்சிட்டு இருந்தோம்னா இல்லைங்க, அது மாதிரிலாம் இருக்காது. நம்ம இங்கே வந்து சுத்தங்கிறது வந்து நம்ம உடல் சுத்தத்தை மட்டும் சொன்னதாக எனக்கு தெரியல. சுத்தம் சுகாதாரம் அப்படிங்கிறதுல வந்து அந்த சுத்தத்தை கிடையாது, சுத்தம் மாதிரி இது தெரியல. சில அறிஞர்கள் சொல்கிறாங்க அது வந்து மன சுத்தத்தை சொல்கிறாங்க. மனசு சுத்தமாக இருந்தாக்கா வந்து எல்லாமே கரெக்டாக நடக்கும், நமக்கு வந்து நமக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கரெக்டாக கிடைக்கும், அதில் வந்து சாப்பாடும் ஒன்று கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது, அது இருக்கலாம். ஏன்னா பெரியவங்க சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும். ரெண்டாவது இதில் வந்து இந்த இந்த சுத்தங்கிறது வந்து நம்ம வந்து எல்லாத்துக்குமே சில வகையான இதுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த சுத்தங்கிற பேர் வச்சுருக்கோம். நம்ம வந்து அதாவது நம்ம இப்போ சொன்ன மாரி மனசு சுத்தங்கிறது வந்து நேர்மை, உண்மை, உழைப்பு அந்த மாரி உள்ளதுக்கும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அவன் நல்ல உழைப்பாளிடா, மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டான், நல்லா சுத்தமான ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வந்து இன்னொன்று வந்து இப்போ சுத்தமாக இல்லைன்னா சுத்தபத்தம் தான் சோறு போடும், சுத்தமாக இல்லைன்னா அவனுக்கு சாப்பாடு கிடைக்காது அப்படின்னாக்கா, இப்போ நம்ம மெக்கானிக்காக இருக்க நண்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா கார் மெக்கானிக்கு, பைக் மெக்கானிக்கெலாம் அவங்க அந்த நண்பர்கள்லாம் கோச்சிக்காதீங்க, நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு தான் உங்களை எடுத்துக்கிட்டேன். ஆனால் நீங்கள் சொன்ன மாரி மனசு சுத்தமான ஆளுங்க. உடம்பு தான் அந்த சட்டை அந்த மாதிரி தான் அந்த க்ரீஸு இந்த இந்த வேலை சம்மந்தமாக ஓ வேலை காரணமாக உங்களுக்கு வந்து அந்த உடம்புல அந்த அழுக்குகள் இருக்கும். அது மாரி உள்ளவங்களுக்கு வந்து ஏன்னா அது உழைப்பு கொடுக்குற சோறு, உழைப்பு நீங்கள் உழைச்சி சாப்பிட்ற சாப்பாடு. அப்போ சுத்தம்தான் சோறு போடணும்னா இது இது எப்படி நம்ம அந்த கணக்கில் நம்ம எடுத்துக்க முடியும்னா, இங்கே வந்து சரி நீ என்ன ரொம்ப ஓவராக வீடியோ நீட்டிகிட்டு போகாத சேர்த்துக்குவா அப்படின்னு சொல்கிற நீ காதில் விழுவுது. அதாவது இங்கே வந்து நான் நினைக்கிறது வந்து இந்த சுத்தம் வந்து இப்போ நான் சொன்ன மாரி இந்த மெக்கானிக்குகள் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் கெட்டிக்காரவங்களாக இருப்பாங்க. ஒன்று சொன்னோம்னா சொன்னதை வந்து மிச்சம் வைக்காமல் செஞ்சு வச்சுருவாங்க தான். மறுபடியும் அவங்கள்ட்ட நம்ம கொடுத்தோம்னாக்கா நம்மளோட நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதோட அந்த ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு கிடைக்கும். ஓ அந்த பையன்கிட்ட கொண்டு கொடுப்பா, வண்டி விட்றியா அந்த பையன்கிட்ட கொண்டு விடு, ஆ சரி நல்லா செஞ்சு கொடுப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தை வரும். ஆக இந்த இடத்துல அவங்க சொல்கிறது வந்து தொழில் சுத்தம், தொழிலை வந்து சுத்தமாக செய்வான் அந்த பையன் வந்து. ஒரு டீ கடை டீ கடை வச்சுருக்க ஒரு நண்பர் நல்லா நீட்டாக டீ போட்டு கொடுத்தாருன்னா அவர்கிட்ட மறுபடியும் டீ குடிக்கணும்னு தோணும். ஒரு வக்கீல் அவரோட தொழிலை வந்து நீட்டாக செஞ்சு கொடுத்தாருன்னா, தொழில் சுத்தத்தோடு செஞ்சு கொடுத்தாருன்னா மறுபடியும் அவர்கிட்ட போகணும்னு தோணும். ஒரு கடையில் ஒரு நியாயமான ஒரு வியாபாரம் பார்த்தாங்கன்னா அவர்கிட்ட ஒரு கை சுத்தம், வாய் சுத்தம், ஒரு தொழில் சுத்தமாக இருக்கும், அவர்கிட்ட நம்ம வாங்கினாங்க நல்லா இருக்கும்ன்ட்டு நம்ம இன்னும் ரெண்டு பேரும் அழைச்சிட்டு போய் கொடுப்போம். ஆக இந்த சுத்தங்கிறது வந்து இதுவும் வந்து அந்த மன சுத்தத்தோடு சேரும். இந்த பெரியவங்க சொன்ன மாரி இந்த மன சுத்தத்தோடு சேரும். ஆக இந்த சுத்தம் வந்து நமக்கு வந்து தொழிலை வந்து அபிவிருத்தி பண்ணி கொடுக்கும், நம்மளோட உழைப்போட பயனை வந்து நமக்கு கொடுக்கும். அந்த சுத்தம் தான் நமக்கு சோறு போடும். அடுத்தது பார்க்கலாம் நண்பர்களே. நம்ம அடுத்து பார்க்க போகிற இந்த வார்த்தை எல்லோரும் ஒரு வாழ்த்து மாரி அமைஞ்ச ஒரு வார்த்தை, சிறுக கட்டி பெருக வாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுக கட்டி பெருக வாழ், அதாவது சின்னதாக ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நல்லா திருப்தியாக மன திருப்தியாக பெரிய அளவில் வாழுங்க அப்படின்னு சொன்னதாக ஒரு விளக்கம் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு வார்த்தையை இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து இது என்ன அர்த்தம் நமக்கு இது வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நமக்கு ஒரு ஒரு இடம் கிடச்சிருக்கு, ஒரு விஷயம் கிடச்சிருக்கு, ஒரு வீடுன்னு வச்சுப்போமே, ஒரு வீடு கிடச்சிருக்கு. அது கொஞ்சம் சின்ன அளவிலான ஒரு வீடு. அதை வச்சுட்டு நம்ம திருப்தியோடு வாழ்ந்து சாகிற வரைக்கும் வாழ்ந்துட்டு போயிடணும். ஒரு சின்ன வேலை ஒன்று கிடச்சிருக்கு, கொஞ்சம் சம்பளத்தில் ஏதோ கஞ்சிக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு வேலை ஒன்று கிடச்சிருக்கு, அதை வச்சுக்கிட்டு இருக்க வரைக்கும் இருந்துட்டு திருப்தியாக நல்லபடியாக பெ பெருமையாக வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படிங்கிற மாரி சொல்லி சிறுக கட்டி பெருக வாழ் அப்படின்னு சொல்லிட்டு போன மாரி ஒரு அர்த்தம் கற்பிக்கப்பட்டுக்கிட்டு வந்திருக்கு. ஆனால் இதை நம்ம வந்து யோசனை பண்ணி பார்த்தோம்னா, ஒரு இது உனக்கு வந்து இன்னொரு திரு இது நம்ம பழமொழியை வந்து இதில் நம்ம சொல்கிறது இதோட சொல்கிறது சேர்த்து சொல்கிறது வழக்கம். அதாவது ஏழை ஏழைக்கேற்ற எள்ளுருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளே வந்து ஒரு வறுமையில் இருக்க நமக்கு வந்து ஏதோ கிடச்சது போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இது ஒரு இதை வச்சுட்டு நம்ம உள்ளதை வச்சுட்டு திருப்திப்பட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதா தான் இந்த வாக்கியம் அமைஞ்சிருக்குது. ஆனால் இதையும் இதுக்கும் வந்து உள்ளார்ந்த அர்த்தம் எதுவும் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இருக்குது. என்னது? சிறுக கட்டி பெருக வாழ் அப்படின்னாக்கா, சிறுக கட்டி பெருக வாழ்ங்கிறது வந்து சின்னதாக இருக்கிறத வச்சுட்டு நம்ம வந்து திருப்திகரமாக பெரிய அளவில் பெருசாக கிடச்சதா நினச்சிட்டு வாழ வேண்டியது தானே. இதில் என்ன வந்து நம்ம இன்னும் இன்னொரு அர்த்தம் என்ன இருக்க போகுது அப்படின்னு நினச்சோம்னா இருக்குது. என்னென்னா, இப்போ ஒரு ஒரு பிஸ்னஸ் மேன், வெற்றி பெற்ற பிஸ்னஸ் மேன்கள், வெற்றி பெற்ற ஒரு பெரிய பெரிய தொழிலதிபர்களோட வரலாறுலாம் எடுத்து பார்த்திங்கன்னா அவங்க ஆரம்ப நிலை எப்படி இருக்குன்னா சின்ன அளவில் தான் இருக்கும். பெரிய அளவில் இன்றைக்கி பேர் எடுத்துகிட்டு போன சில இது உலக அளவில் புகழ்பெற்ற சில கோடீஸ்வரர்களோட நிலமை சின்ன அளவுலேருந்து ஒரு சின்ன கார் ஷெட்டில் ஆரம்பித்தாங்க, ஒரு வாடகை வீட்டில் ஆரம்பித்தாங்க, ஒரு ரெண்டு லட்ச ரூபாயில ஆரம்பித்தாங்க, ஒரு இருபதாயிரம் ரூபாயில ஆரம்பித்தாங்க, ரெண்டாயிரம் ரூபாயில ஆரம்பித்தாங்க. ஏன் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க தொழிலதிபரோட நிலைமை ரொம்ப ரொம்ப கம்மியான நிலமையிலேருந்து உயர வந்தவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய நிறைய உதாரணம் இருக்குது. நம்ம யாரையும் இங்கே மென்ஷன் பண்ணி சொல்லலை நம்ம வீடியோவில். ஆனால் அவங்களோட அந்த வரலாறுலாம் எடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு அவ்வளோ இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ஏன்னா அவங்களோட ஆரம்ப நிலையை விட நம்ம வந்து நல்லா பெட்டராக தான் இருக்கோம்னு நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஏன்னா அந்த நிலமையிலேருந்து அவங்க வந்து இன்றைக்கி இமாலய வெற்றி பெற்று பெரிய அளவில் இருக்காங்க.
ஆக அந்த சிறுக கட்டி அப்படின்னாக்கா சின்னதாக ஆரம்பித்து சிறிய அளவில் ஒரு ஒரு சின்னதாக ஒரு கடை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கடையை கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக்குறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு பொட்டி கடையாக வைக்கிறாங்க, அடுத்து ஒரு மளிகை கடையாக்குறாங்க, மளிகை கடை ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரூமாக ஆக்குறாங்க. அது பெரிய வணிக சக் சாம்ராஜ்யமாக விரிவடையுது. அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி வந்து வெற்றி பெற்ற ஒவ்வொரு தொழிலதிபர்களோட வரலாறும் நம்ம வந்து சொல்லுது. எல்லா தொழிலதிபர்களுக்கும் உள்ள ஒரே ஒரே கான்செப்ட் இதுதான். சின்னதாக லெவலில் ஆரம்பித்து அதுலேருந்து உழைச்சி அதுலேருந்து பெருக பெருக வளர்ந்து இன்னைக்கு பெரிய அளவில் இருக்காங்க. அதாவது சிறுக கட்டி பெருக வாழ் அப்படிங்கிறது இதுதான். நம்மகிட்ட இருக்க சின்னதாக இருக்கிறத வச்சுக்கிட்டு பெரிய திருப்தியோடு வாழ்கிறதுங்கிறது வந்து அது நம்ம முயற்சி செய்கிற நம்மளை வந்து தட்டி உக்காரு, இதை இருக்கிறத வச்சுட்டு செஞ்சுட்டு போ அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு அறிவுரையாக இருக்காது. ஆனால் இந்த அறிவுரை வந்து மு நம்மளோட பெரியவங்க சொல்லியிருக்காங்கன்னா, நீ ஆரம்பிக்கும் போது எல்லாம் நிறையா பேர் நான் இன்றைக்கி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன்னா உடனே எடுத்துட்டு வாடா, லட்சக்கணக்கில் கொண்டா, இதுக்கு பில்டிங்க்கு பில்டிங் சொந்தமாக இடம் வாங்குகிறோம், பில்டிங் கட்டுறோம், கட்டி அதுக்கு வந்து விளம்பரம் பண்ணுறோம், அதுக்கு இத்தனை லட்சம் வருது, இந்த நடிகையை கூப்பிட்றோம், அப்படி இப்படின்ட்டு போட்டு அள்ளி தெறிச்சி விட்டு கடைசியில் பார்த்தா புஷ்ஷுன்னு போயிட்டுனா ஒன்றுமே இல்லை. சின்னதாக நம்ம வீட்டிலே ஒரு ரூமில் சின்னதாக ஆரம்பித்தோம், அது பக்கத்து பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட செஞ்சோம், அவங்கள்ட்டேருந்து வந்து வாய் விளம்பரம் மூலமாக பெரிய அளவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்டர் கிடச்சி பெரிய அளவில் போணுச்சு அப்படிங்கிறது தான் பேஸ்மெண்ட். அதுதான் வந்து நம்மளோட வளர்ச்சியை வந்து நம்மளை வளர்ச்சி கொடுக்கக்கூடியது. அதுதான் வந்து சிறுக கட்டி சின்னதாக ஆரம்பித்து பெரிய அளவில் வளர்றது. அடுத்தது பார்க்கலாமா நண்பர்களே? நம்ம அடுத்தது பார்க்க போகிறது இதுவும் வந்து நமக்கு வந்து சொல்லப்பட்ட அந்த பழமொழி. இது வந்து எப்படின்னா, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இப்போ நம்ம முன்னாடி சிறுக கட்டி பெருகவாழ்க்கு என்ன அர்த்தம் சொல்லப்பட்டதோ அதே கிட்டத்தட்ட அதே அர்த்தம் வர மாரி தான் இந்த இதுவும் இருக்குது. என்னென்னா, உன்னுக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கிட்டு உன் மனசளவில் போதும் அப்படின்னு நினச்சின்னா உனக்கு வந்து அது வந்து பெரிய பொன் செய்யும் மருந்து அப்படின்னு சொல்லப்பட்டதாக ஒரு விளக்கம் பல காலமாக சொல்லிக்கிட்டு வராங்க. எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, போதும்னு மனசு போதும்னு மனசு இருந்தால் போதும்டா, போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு நம்ம வந்து இதுக்கு வந்து வேறு எதுவும் அர்த்தம் இருக்கா என்ன, இது இப்படியே எடுத்துக்கிட்டு போயிடலாமான்னு நம்மளும் யோசிக்காமல் நம்ம தான் அப்படியே ரொம்ப ஒரு நாள் ஓடிட்டு அப்புறம் தான் இது யோசனை பண்ணி பார்த்தோம்னா, இது ஏன் போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னாங்கன்னு இது எப்படி எடு இது போட்டு வரும்? பொன் செய்யும் மருந்துன்னா நம்மளை வந்து அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகணும். ஒரு ஒரு தங்கமும் பொண்ணுன்னா தங்கம் தானே, நமக்கு வந்து கிடைக்கிதுன்னாக்கா நம்மளோட நிலைமைய வந்து உயர்த்துகிற ஒரு விஷயமா தானே இருக்கணும். அது போதும்னு நினச்சிட்டோம்னா அது எப்படி நம்மளோட நிலைமைய அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகும்? இப்போ வந்து நான் ஒரு சின்ன அளவில் ஒரு ஒரு ஏதோ ஒரு வேலையில் இருக்கேன்னா இது போதும்னு நினச்சேன்னாக்கா நான் அடுத்த நிலைமைக்கு எப்படி போக முடியும்? அது முடியாதுல்ல. அது போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துங்கிறத வந்து நம்ம எப்படி அதை எடுத்துக்க முடியும்? இது வந்து இது எதுக்கு சொல்லப்பட்டது அப்படின்னா, இப்போ நான் அர்த்தம் இல்லாமல் சொல்லிட்டாங்களான்னா, ஏதாவது எது சொல்லியிருந்தாலும் நம்ம வந்து அர்த்தம் இல்லாமல் சொல்லியிருக்க மாட்டாங்கங்கிறதுல நம்ம வந்து நம்ம அது நம்ம உறுதியாக இருக்கும். நம்மளோட முன்னோர்கள் வந்து சொல்லப்பட்ட முன்னோர்களால் சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் அர்த்தமில்லாத வார்த்தைகளாக இருக்க முடியாது, அர்த்தமுள்ள வார்த்தைகளாக தான் இருக்கும். அதனால் இது ஏன் இப்போ சொல்கிறாங்க அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா, நம்ம இன்னொரு பழமொழி நம்ம இதில் இணைச்சி பார்த்தோம்னா நமக்கு வந்து புரியும். அது என்ன பழமொழின்னா, காலம் பொன் போன்றது, போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இங்கே காலம் பொன் போன்றது. இந்த பொண்ணை வந்து நம்ம வந்து அதை காலத்தை நம்ம சேமிக்கணும். காலத்தை சேமிக்கிறது தான் வந்து இங்கே பொ தங்கத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலம் பொன் போன்றது. ஆக போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னா, இந்த காலத்தை நம்ம சேமித்தோம்னா அந்த காலத்தை நம்ம வந்து பொண்ணாக மாற்றிக்கலாம். அப்படின்னா அது என்ன பண்ணணும்? சரி, இந்த மூலமாக என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, இப்போ மறுபடியும் அதே பழைய உதாரணம், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், இல்லை ஒரு கடை ஆரம்பிக்கிறோம், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம். அப்போ நம்ம வந்து அந்த நேரத்தில் போய் நின்றுக்கிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அங்கே ஓடி இங்கே ஓடி இதை பண்ணி அதை பண்ணி இது இருக்குமா அது இருக்குமா அது பத்துமா இது பத்துமான்ட்டு இருந்தோம்னா இன்னும் நேரம் அதிகமாக போயிட்டே இருக்கும், நாள் அதிகமாக போயிட்டே இருக்கும். ஒவ்வொன்றுத்தையும் யோசித்து ஆஹா இதை மறந்துட்டோம், இன்னும் என்ன அது நாளைக்கு தான் கிடைக்கும், நாளான்னைக்கு தான் கிடைக்கும், அப்புறம் இன்னும் ரெண்டு நாள் தள்ளி போகும். இப்போ நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே நம்மளுடைய முயற்சியை வந்து அடைய முடியாது, நம்மளோட இலக்கை வந்து அடைய முடியாது, முயற்சி வந்து இழுத்துக்கிட்டே போகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா திட்டமிடணும் திட்டமிடணும். இன்றைக்கி வந்து இது இது இன்னன்னைக்கு தேவை. நம்ம வந்து வர பத்தாந்தேதி நம்ம வந்து ஒரு இந்த தொழில் ஆரம்பிக்கிறோம்னா நம்ம ஒன்றாந்தேதியிலேருந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அது சரி, இன்றைக்கி தேதியில் இதை முடிச்சிட்டோம், இதை இது முடிச்சிட்டோம், அதை முடிச்சிட்டோம், இன்னது தேவைப்படுது, முடிஞ்சு போச்சு. ஆக போதும், எல்லாத்தையும் முடித்து வச்சிட்டோம், கரெக்ட், எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்போ நம்ம பத்தாந்தேதி ஆரம்பிக்கிற ஒன்று தான் பாக்கி. ஆக ஒம்போதாந்தேதி நைட்டு ப பதினொன்று ஐம்பத்தி அஞ்சுக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிட்டோன்னா காலைல விடிய காலை பன்னெண்டு மணி பத்தாந்தேதி பன்னெண்டு மணின்னா எல்லாம் ரெடி. காலைல ஆறு மணிக்கு பொழுது விடிஞ்சா எல்லாம் வந்துடுவாங்க. நம்ம வந்து விசேஷத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதான். நான் சொல்கிறது வந்து எல்லா விசேஷத்துக்கும் பொருந்தும், எல்லாத்துக்குமே பொருந்தும். ஒரு திருமணமா, ஒரு கடை திறப்பா, ஒரு ஹோட்டல் திறக்கிறோமா, ஒரு தொழில் போகிறோமா, ஒரு காலேஜ் சேர்றோமா, காலேஜுக்கு நம்ம வந்து வேலைக்கு போகிறோமா, ஒரு ஸ்கூலுக்கு வேலைக்கு போகிறோமா, எல்லாத்துக்குமே வந்து அந்த நாளுக்கு முன்னாடி எல்லாத்தையும் நம்ம வந்து செஞ்சு முடிச்சிட்டோம், போதும், எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற நினப்பு இருந்ததுன்னா அந்த நேரத்தை நம்ம வந்து பொண்ணாக்கிட்டோம்னு அர்த்தம். நேரத்தை நம்ம வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அந்த பத்தாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதி காலையில் ஆறு மணிலேருந்து நமக்கு வந்து தங்கம்தான். நம்ம கரெக்டாக அதுலேருந்து மாற்றிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். ஆக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டோங்கிறது வந்து அந்த மன திருப்தியை வந்து நமக்கு நம்மளே கொடுத்துக்கணும். அதுதான் அந்த போதும் என்ற மனம். அப்படின்னா இங்கே இதுதான் திட்டமிட்டு நம்ம எல்லாத்தையும் வாங்கிட்டோம். எதுவுமே அந்த நேரத்தில் போய் நின்றுட்டு ஆஹா இது வாங்க மறந்துட்டோமே அது வாங்க மறந்துட்டோமேன்னு இல்லாமல் முதல்லேருந்து எல்லாம் கால்குலேஷன் பண்ணி எல்லாம் இது பண்ணி திட்டமிட்டு என்னென்ன வேணுங்கிறதெல்லாம் வாங்கி வச்சுட்டோம். நான் இந்த இத்தனை இத்தனை மணிக்கு இது கேட்டாங்கன்னா இது வரைக்கும்னு எடுத்து கொடுத்துட்டோம்னாக்கா அந்த இது வந்து நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு அப்படின்னா அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திட்டோம். இதுதான் வந்து போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இது வந்து என்னுடைய இந்த இது வரைக்கும் சொன்ன அந்த மூணு பழமொழியுமே என்னுடைய சொந்த அனுமானத்தில் சொன்னது தானே தவிர நான் எந்த நெட்லேயும் இதுலேயுமே படித்து பார்த்து சொல்லலை. இதாக தான் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு அனுமானத்தில் சொன்னால், இல்லை இதெல்லாம் தப்பாக இருக்குது, நீ வந்து வேறு மாதிரி அர்த்தத்தில் ஏதோ சொல்கிறேன்னீங்கன்னா நீ வந்து தயவு செஞ்சு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச பழமொழி அதோட அர்த்தம் எதுவும் இருந்தால் சொல்லுங்கள். நம்ம வந்து சொ நம்ம அடுத்த வீடியோவில் போடுவோம். இது வரைக்கும் நம்மளோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி நண்பர்களே. மறுபடியும் நான் ரொம்ப அன்போடு கேட்டுக்கிறேன், நம்மளோட கலர் பலூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இது வரைக்கும் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன் நண்பர்களே.